சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிடுவோம். ஒரு நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சாம்பார் சூப்பராக இருக்கும். இது வேகட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுருவோம். இந்த பக்கம் ஒலை கொதிக்க போது அரிசி போட்டுடலாம்.
இந்த பக்கம் சாதமும் வடித்தாச்சு, பருப்பு வெந்துருச்சு. சொரக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. இன்றைக்கி சொரக்காய் போட்டுதே சாம்பார் வைக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் கேட்குறாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் சாம்பாரே வைக்கிறீங்க அப்படின்னு. உண்மையிலேயே சாம்பார் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ்ஜை காட்டிலையும் வெஜ்ஜு தான் நான் அதிகமாக சமைக்கிறேன்னு சொல்லலாம். நம்ம அரைக்கிற சாம்பார் தூளும் நல்லா மணமாக இருந்துச்சு அப்படின்னா எப்பயுமே சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சாம்பாருக்கு காரணம் சாம்பார் பொடின்னு கூட சொல்லுவேன். எந்த காய் போட்டு வைக்கிறோமோ சரி, நம்மளோட பொடி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சாம்பாருமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எத்தனை பேருக்கு வடித்து தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் வந்து டெய்லியுமே வடித்த தண்ணி குடிச்சிருவேன். அது வெயில் காலம் அப்படின்னா கொஞ்சம் நீச்சல் தண்ணி குடிக்கிற பழக்கமும் எனக்கு இருக்குது. காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக ஒரு சொல புளி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி ரசத்துக்கு வேறு பருப்பு தண்ணி எடுக்கலை, மறந்துட்டேன்.
நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் நபர் உங்களுடைய அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவுசெய்து லைனில்.
கடுகு, வெந்தயம், ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கிடுவோம். அப்படியே ரெண்டு வரமிளகா வரமிளகா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றிடுவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுவோம்.